வணக்கம் நண்பர்களே, இது உங்க அறிவு சுரபி சேனல். இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல போற தலைப்பு என்ன அப்படின்னா, லட்சியத்தை அடைவது எப்படி. உங்க லட்சியத்தை என்ன வழியில நீங்க அடையணும், அதை எப்படி அடையணும், என்னென்ன செய்யணும் உங்க லட்சியத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது அப்படின்னு சொல்ல போறேன். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். உங்க லட்சியத்தை அடைவதற்கு அதே மாதிரி தான் ஏழு வழிமுறைகளை சொல்ல போறேன். அந்த ஏழு வழிமுறைகளை நீங்க கடைப்பிடிங்க, லட்சியத்தை கண்டிப்பா அடைவீங்க. முதல் வழிமுறை உயர்ந்த கனவுகளை காணுதல். இரண்டாவது உங்கள் இலக்கை காட்சிப்படுத்துதல். மூன்றாவது தேவைப்படும் பொழுது இடைவேளை எடுத்துக்கொள்ளுதல். நான்காவது உங்களை அடுத்தவரோடு ஒப்பிடாது இருத்தல். ஐந்தாவது முயற்சிகளை தவறாமல் கடைபிடித்தல். ஆறாவது சிறு பின்னிடைவுகளிலும் மனம் தளராமல் இருத்தல். ஏழாவது உங்கள் சமூகத்தை பயன்படுத்துதல். இந்த ஏழு வழிமுறைகளை கடைபிடிச்சிங்கன்னா உங்கள் லட்சியத்தை கண்டிப்பா அமைத்து கொள்ளவும் முடியும், அதை நோக்கி பயணித்து அடையவும் முடியும். இப்போ இந்த ஏழு விதிகளை விரிவா சொல்றேன், கேளுங்க. முதல் விதி உயர்ந்த கனவுகளை காணுதல். கனவுகள் உயர்ந்ததா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்போ இருந்து அஞ்சு வருஷத்துல நீங்க என்னவா இருப்பீங்க சொல்லுங்க. நாளைக்கு நடக்க போறத பத்தி இப்பவே பேசுறது முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைக்கு நடக்கிறத இப்பவே கணிக்கவும் முடியாது. எதிர்காலத்தை பத்தி யோசிக்கிறது கண்டிப்பா மனசுல பயத்தை தான் கொடுக்கும். ஆனா அந்த பயத்தினால நாம நம்மளை குறைச்சு எடை போடவும் கூடாது, குறைச்சு நினைச்சுக்கவும் கூடாது. நம்ம திறமை மேல நம்ம நம்பிக்கை வைக்கணும். நம்மளால முடியும், எதையும் நம்மளால சாதிக்க முடியும் அப்படின்னு நினைக்கணும். நம்மளை நாம முதல்ல நம்பணும். முடியும் என்று நினைத்தால் இமயமலையும் வழி கொடுக்கும். முடியாது என்று தூங்கி கிடந்தால் சிலந்தி வலையும் சிறை பிடிக்கும். அதனால முடியும் அப்படின்னு துணிந்து எழுந்திருச்சு நடங்க. இமயமலை கூட கண்டிப்பா உங்களுக்கு உங்கள் லட்சியத்தை அடைய வழி கொடுக்கும். அதனால குறுகிய வட்டத்துக்குள்ளேயே யோசிக்காமல் இலக்குகளை பெரியதாக வையுங்கள். உங்கள் கனவுகளை எந்த தயக்கமும் இல்லாமல் உருவாக்குங்கள். வருங்காலம் உங்களுடையதுதான் அப்படின்னு தன்னம்பிக்கையோடு இருங்க. அடுத்த விதி, கனவுகளை காட்சிப்படுத்துதல். உயர்ந்த கனவுகளை காண்பது மட்டும் முக்கியம் கிடையாது. அதை அடைவதற்குரிய வழிகளை கண்டறியணும். கண்டறிஞ்சு அதற்கு என்னென்ன உழைப்பு உழைப்பு நம்ம போடணும், என்ன செயல்களை செய்யணும் அப்படின்னு கண்டறிந்து செயல்படுத்தணும். நீங்க என்னவா ஆக விரும்புறீங்களோ அதை பத்தி ஆழமாக முழுமையாக தெரிந்து கொள்ளணும். உங்கள் கண் பார்வை படும் இடமெல்லாம் உங்கள் கனவுகளுடைய உங்க கனவுகளை அடையக்கூடிய வழிகள் மட்டும்தான் தெரியணும். இப்போ ஆங்கிலம் கத்துக்கிறது தான் உங்க கனவு அப்படின்னா, உங்க இலக்கு அதுவாக தான் இருக்கு அப்படின்னா, நீங்க பார்க்கிற, தேடுற, செயல்படுற அத்தனைகளிலும் ஆங்கிலம் கத்துக்கணும் அப்படின்ற முயற்சி மட்டும்தான் இருக்கணும். ஒரு பேப்பர்லையோ இல்லை சார்ட்லையோ சின்ன சின்ன குறிப்புகளை குறிப்புகளை எழுதி அதை நீங்க பார்க்கும்படி வச்சுக்கணும். உங்க இலக்குகளை நோக்கி போறதுக்கு சின்ன சின்ன குறிப்புகளை நீங்களே உருவாக்கி அதை கண் முன்ன தெரிகிற மாதிரி வச்சுக்கணும். அதை பார்க்கும்போதெல்லாம் நம்ம இலக்கை நோக்கி போக இன்னும் முயற்சிகள் செய்யணும், பாதி முயற்சிகளை செஞ்சிட்டோம், இதை தவறாம நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னு உங்களை நீங்களே ஊக்குவி ஊக்குவித்து கொண்டே இருக்கணும். அந்த குறிப்புகளெல்லாம் உங்களுக்கு ஞானத்தை, அறிவை, உங் வழிகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும் உங்கள் இலக்குகளை அடைவதற்கு. அதனால உங்களை நீங்களே தினமும் ஏதோ ஒரு வகையில் ஊக்குவித்து கொண்டே இருக்கணும். உங்களை நீங்க ஊக்குவிக்கலைன்னா வேற யாரும் உங்களை கண்டுக்க மாட்டாங்க.
நீங்களே உங்ககிட்ட தினமும் பேசணும். நீ இன்னைக்கு செஞ்சது சரி, இதே மாதிரி நீ செஞ்ச அப்படின்னா கண்டிப்பா உன் இலக்கை நீ அடைவ, வாழ்த்துக்கள் அப்படின்னு உங்களை நீங்களே தட்டி கொடுக்கணும். இல்ல, இன்னைக்கு நீ செய்தது தவறு, இது போல செய்யாத, இனி இப்படி நடக்காது, நடக்கக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கொண்டு உங்களோட இலக்கை நோக்கி பயணிக்கணும். அப்படி செய்தோம்னா கண்டிப்பா உங்களுக்குள்ள ஒரு ஊக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்க உங்ககிட்ட தினமும் பத்து நிமிஷமாவது பேசல அப்படின்னா அன்னைக்கு உங்களை பத்தி தெரிந்த சிறந்த மனிதரோட சந்திப்பை அன்னைக்கு தவற விட்டுட்டீங்க அப்படின்னு அர்த்தம். அதனால தினமும் உங்க இலக்க அடையக்கூடிய வழிமுறைகளை உங்களுக்கு நீங்களே ஏதோ ஒரு வகையில சொல்லி கொடுத்துக்கிட்டே இருங்க. விதி மூன்று, தேவையான இடைவெளிகளை எடுத்துக்கொள்ளுதல். எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போ இடைவெளி எடுக்க தயங்காதீங்க. அயராது உழைப்பது மட்டும் இலக்கை நோக்கி அடையக்கூடிய வழி கிடையாது. சிறிது ஓய்வும் எடுத்துக்கொள்ளுதலும் வழிதான். அந்த சிறிய ஓய்வு உங்களுக்கு ஒரு புது புத்துணர்வை கொடுக்கும். அது உங்க இலக்கை அடைய இன்னமுமே ஊக்கம் கொடுக்கும் உங்களுக்கு. உங்களை பத்தி உங்களுக்கு தான் அதிகம் தெரியும். அதனால உங்கள் மனதை, உடம்பை, மூளையை என்றுமே வருத்தாமல் வைத்துக்கொள்வது நல்லது. உயர்ந்த கனவுகளை நோக்கி முயற்சி செய்யும் பொழுது காலம் தாமதம் ஆகலாம். அதற்கு மனம் தளரவிடக் கூடாது. என்னடா இவ்வளவு முயற்சி செய்கிறோமே, நமக்கு இன்னும் வெற்றி கிடைக்கலையே, நம்ம இப்படி இருந்தா வெற்றி அடைவோமா அப்படின்னு நீங்களே உங்க மனதுல நினைச்சு மன அழுத்தத்துக்குள்ள போகக்கூடாது. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம நல்லா இருந்தாதான், நம்ம மனநிலை நல்லா இருந்துச்சுன்னா தான் வெற்றியை நோக்கி பயணம் செய் பயணம் செய்ய முடியும், இலக்குகளை அடையவும் முடியும். அதனால தேவைப்படும் பொழுது இடைவெளி எடுத்து ஓய்வு எடுக்கிறதுல எந்த தயக்கமும் கொள்ளாதீங்க.
இடைவெளி தேவைப்படும் பொழுது எடுத்துக்கொள்வது மிகவும் அவசியம் அப்படின்றத மனசுல கண்டிப்பா நிலை நிறுத்துங்க. நான்காவது விதி, உங்களை அடுத்தவரோடு ஒப்பிடாதீர்கள். உங்களுக்கு நீங்க தான் ராஜா, அதை எப்பயும் மனசுல வச்சுக்கோங்க. அடுத்தவரோட ஒரு பொழுதும் உங்களை நீங்கள் ஒப்பிட்டு கொள்ளாதீர்கள். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை சூழ்நிலை, திறமை, நோக்கம் மற்றும் ஆற்றல் எல்லாமே வெவ்வேறாதான் இருக்கும். ஒருவர் மாதிரி இன்னொருவர் கண்டிப்பா இருக்கவே முடியாது. கிரிக்கெட் விளையாடுற தோனிய செஸ் விளையாடுங்க அப்படின்னு சொன்னா அவரால் விளையாட முடியாது. அதுல இருக்கிற திறமை அவர் அதுல வெற்றி அடைகிற அளவிற்கு இந்த செஸ் விளையாட்டுல வெற்றி அடைவாரா அப்படின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் அவரவர் திறமை அவரவருக்கு. உங்க இலக்கை நோக்கி போற போது யாரோடையும் உங்களை ஒப்பிடாதீங்க. உங்க பாதையில பாதையை மட்டும் நோக்கி பயணிச்சு மனசை தளர விடாம, மனதை வேற எங்கேயும் அலைப்பாய விடாம முயற்சிகளை அயராது செய்து வெற்றிகள் பலவற்றை காணுங்க. அர்ஜுனனுக்கு அம்பு எய்தல் தான் திறமை, பீமனுக்கு கதாயுத சண்டையில தான் திறமை, யுதிஷ்டிரனுக்கு அறிவு கூர்மையில தான் திறமை. அது மாதிரி உங்களுக்கு எதுல திறமை இருக்கோ அதுல சிறந்து செயல்படுங்க. அதே மாதிரி யாரையும் யாருடைய திறமையையும் குறைச்சும் கண்டிப்பா எடை போடாதீங்க. அது உங்களுடைய திறமைய, உங்களுடைய வளர்ச்சியை கண்டிப்பா மட்டுப்படுத்தும். ஆகையால யாரோடையும் யாரையும் ஒப்பிடாதீங்க. சரி, இந்த பதிவுல நான் உங்களுக்கு ஏழு விதிமுறைகள்ல நான்கு விவரிச்சிட்டேன். நான் சொன்ன இந்த விளக்கத்தை இன்னொரு தடவை கூட கேட்டு எழுதி வச்சுக்கோங்க. இதை நீங்க கடைப்பிடிங்க. கண்டிப்பா உங்களுடைய இலக்குகள்ல நீங்க எதை செய்யணும்னு விரும்புறீங்களோ அதை கண்டிப்பா செய்வீங்க. உங்களை நீங்களே ஊக்குவிக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்கள்லையும் நீங்க கண்டிப்பா வெற்றியை மட்டும்தான் அடைவீங்க. அதனால என்னோட இந்த பதிவை இதோட முடிச்சுக்கிறேன். இதோட தொடர்ச்சியை அடுத்த பதிவுல விரிவாக்கமா சொல்றேன். என்னுடைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. என்னுடைய பேச்சில் ஏதாவது வித்தியாசத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இல்லை நான் ஏதாவது உங்களுக்கு பிடித்த தலைப்பில் பேசணும் சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க, நான் பார்ப்பேன். நன்றி, வணக்கம்.